வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ கடவுள் வந்துட்டு சூப்பர் பவர் தான் அவங்க எல்லாருமே. இப்போ நம்ம வணங்கக்கூடிய கடவுள் விநாயகர், சிவன், முருகர், எல்லா வகையான கடவுளுமே வந்து பார்த்துட்டோம்னா சூப்பர் பவர் இவங்க. இவங்களுடைய பிரகாசம் வந்து ரொம்ப பெரிய பிரகாசம். ஒரு லைட் அப்படி நம்ம பார்த்துட்டோம்னா இவங்களோட பிரகாசம் வந்து ரொம்ப பெரிய பிரகாசம். இந்த பிரகாசத்துலேருந்து பிரபஞ்சத்தில் அது இப்போ நம்ம இங்கே இருப்போம். இந்த லைட் இங்கே வந்து வெளிச்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்மெல்லாம் இங்கே இருப்போம். அந்த வெளிச்சம் வந்து இங்கே இருப்போம். இதுதான் வந்து ரொம்ப பிரகாசமான ஏரியா. இதெல்லாமே வந்து பிரகாசமான கடவுளை சுற்றியும் அவ்வளோ பிரகாசம் இருக்கும், ரொம்ப பிரகாசம் வெளிச்சம் இருக்கும். இதெல்லாம் நம்ம வெறும் சாதாரண ஒரு லைட் ரேஸ் தான் நம்ம. அப்போது இங்கே இருக்கக்கூடிய கடவுளுக்கு வந்து நேர காலங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எப்படி நம்ம நேர காலங்கள் பார்த்து கடவுளுக்கு வணங்கணும் பஞ்சாங்கத்தில் அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கத்தில் மட்டும்தான் அது கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல தான் இப்போ கடவுள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப வெளிச்சமாக இருக்கக்கூடிய இடம் இது வரைக்கும் இருக்கும். அப்போ இது வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம வந்து உபயோகப்படுத்துவோம். அடுத்தது திருக்கணித பஞ்சாங்கம் இங்கே தான் நம்ம இருப்போம். இங்கெல்லாம் மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி. நமக்கு வந்து இங்கே திருக்கணித பஞ்சாங்கம் வந்துட்டு எடுத்துக்குவோம். இங்கே வந்து வாக்கிய பஞ்சாங்கம் முறை. அப்போ இங்கேருந்து கடவுளுக்கு வந்து நேர காலம் பார்த்துட்டோம்னா வேறு மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் நம்ம இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு நேர காலங்கள் கடவுளை வணங்குறதுக்கு நம்ம பார்த்துட்டோம்னா இங்கே இருக்கும். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் தான் வந்து 6 மாதத்துக்கு முன்ன பின்னன்ட்டு வாக்கிய பஞ்சாங்கத்திலிருந்து திருக்கணித பஞ்சாங்கம் வரும். இப்போ இந்த திருக்கணித பஞ்சாங்கம் நம்ம எல்லாரும் மனிதர்கள் இங்கே இருக்கங்காட்டி நம்ம கடவுளை வந்து வணங்குறோம். இந்த நாள் இந்த பஞ்சாங்கம் என்ன அப்படின்னா திருக்கணிதத்தை முறைப்படியும் நம்ம வணங்கலாம். அதே சமயத்தில் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படியும் வணங்கலாம். இதுவே வந்து கடவுளுக்கு வந்து எது உகந்தது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வாக்கிய பஞ்சாங்கம் மட்டும்தான் உகந்தது. ஏன்னா அவங்களுக்கு இந்த நேர காலங்கள் படி தான் அவங்களுக்கு கரெக்டான பூஜைகள் வைக்கணும்.
என்னென்ன நேர காலங்கள்ன்ட்டு அவங்களுக்கு சூப்பர் பவர், அவங்களோட வெளிச்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வந்து நேர காலங்கள் படி அவங்களுக்கு கரெக்டாக நம்ம பஞ்சாங்க முறையை எடுத்து பண்ணுவோம். ஆலயங்களில் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான் பின்பற்றப்படும். இதுவே இந்த திருக்கணிதம் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும். நம்மள வந்து சாதாரண ஒரு லைட் ரேஸ் தான், கடவுள்கிட்டேருந்து வரக்கூடிய வெளிச்சத்தில் ரொம்ப சாதாரண ஒரு லைட்டு ரேஸ் தான். அப்போ நம்ம வந்து இந்த திருக்கணிதம் நம்ம தான் யூஸ் பண்ணிக்க முடியும். கடவுளுக்கு இந்த வெறும் சாதாரண ஒரு நிழல் மாதிரி இருக்கக்கூடிய இந்த லைட் ரேஸில் வரக்கூடிய இந்த திருக்கணிதம் வந்து உகந்தது கிடையாது. கடவுளோட விஷயங்கள்லாம் நம்ம பஞ்சாங்கம் பார்த்து வழிமுறை செய்யும் போது, அதனால் திருக்கணிதம் வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கங்காட்டி வாக்கிய பஞ்சாங்கத்திலிருந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் நிறையா மாற்றங்கள் இருக்கும். அதனால தான் வந்து பெயர்ச்சியெல்லாம் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு டைம் இருக்கும், திருக்கணித பஞ்சாங்கத்தில் ஒரு டைம் இருக்கும். மனிதர்கள் மட்டுமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்கம் மட்டும்தான் கடவுளுக்கு பண்ண முடியும். நம்ம ரெண்டுமே வந்து நம்ம எடுத்துக்கலாம், உகந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு டெலஸ்கோப் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அந்த டெலஸ்கோப்பில் வந்து ரொம்ப ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அந்த டெலஸ்கோப் வந்து பார்க்குறோம் அப்படின்னா அந்த டெலஸ்கோப்பில் வந்து எப்படி இருக்கும், ஒரு சாதாரணமாக இப்போது செல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அந்த செல்ஸ் ஒன்று அந்த டெலஸ்கோப் மூலிமா நம்ம இந்த செல்ஸ் வந்து இங்கே வச்சு பார்க்குறோம். இந்த லென்ஸ் நம்ம பார்க்கும்போது இந்த செல் இந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு லென்ஸ் நம்ம போட்டுட்டோம்னா அந்த செல் இன்னுமே வந்து அதோட வடிவமைப்புகள் நல்லாவே தெரியும். அது போல தான் டெலஸ்கோப் மாதிரி தான். ரொம்ப இன்னொரு மிரர் நம்ம போடும்போது கடவுள் வந்து ரொம்ப இதாக தெரிவாங்க. சாதாரண மிரர் போடும்போது நார்மலாக செல் இருக்குங்கிறது மட்டும் தெரியும். அதுபோல் திருக்கணிதங்கிறது சாதாரண மிரருக்கு மட்டும் உகந்தது. அப்போ மனிதர்களுக்கு மட்டும்தான் உகந்தது. இன்னும் இன்டெப்த்தாக நம்ம போய் அந்த செல்லோட ஸ்ட்ரக்சர் பார்க்கணும்னா இந்த டெலஸ்கோப்பில் வந்து இந்த மிரர் எல்லாமே வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருப்போம். அதனால் இன்னும் உன்னிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த செல்லோட அமைப்பு தெரியும். அது போல தான். அப்போது இந்த வாக்கிய பஞ்சாங்கமும் அதே போல தான். அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து இதில் குழப்பம் அடைய வேண்டாம். வாக்கிய பஞ்சாங்கம் கடவுளுக்கு மட்டுமே சார்ந்தது. திருக்கணிதம் வாக்கியம் மனிதர்களுக்கு மட்டுமே சார்ந்தது.